வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சுபிக்ஷா மேலே எல்லாரும் வந்து விழுறாங்க. என்னாச்சு, அவங்க அந்த அளவுக்கு கத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ மாடர்ன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அட்டம்ப்ட் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்துருச்சு. லிவிங் ஏரியாவில் ஒரு விஷயம் படிக்கிறப்ப இதை பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி, பட் அதுதான் கேம் அப்படின்ற மாதிரி மாடர்ன் டீம் வந்து செகண்ட் டைம் ஒரு அட்டம் பண்ணுறாங்க. அப்போ வந்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து போத்தி எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்ரோ ஐ மீன் ஆ ரெட்ரோ டீம்லேருந்து அரோரா, அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து குடுக்குன்னு ஓடி போய் அவங்க முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இதை எடுக்கிறாங்க. பட் அவங்க வந்து என்ன ஆயிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே மாட்டிக்கிறாங்க. ஸோ வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா அண்ட் then Aurora மேலே விழுறாங்க. பட் அரோரா ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்காங்க. பட் சுபிக்ஷா மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா மேலே அந்த போர்வை போத்துறதுனால யார் உள்ளே இருக்காங்கன்றது தெரியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இவர் கர்ணனாக இருக்கட்டும், அண்ட் then திவ்யாவாக இருக்கட்டும், அதாவது அமிதா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வந்தோடனே யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா வந்து மிதிச்சிட்டு இருக்காங்க. I think Amit தான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்லோ பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. ஸோ அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன விளையாடுறீங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திடுறாங்க. அண்ட் then அவங்க கால் மேலே யாரோ ஏறி நின்றதா வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இங்கே அந்த ராடு பக்கத்தில் வச்சிருந்தாங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆணி குத்துற மாதிரி இருக்குது, அந்த குத்துற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹர்ட் ஆயிருக்கு போல அவங்களுக்கு. அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறாங்க. ஸோ கத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே அவங்கள பார்ப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் டாஸ்க் ரிலேட்டடாக தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா வந்து கேமாக இருந்தாலும் ஒரு இது இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க ப அவங்க அவங்க பக்கம் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் then modern டீமில் இருந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றப்ப ரெட்ரோ டீம்ல இருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்ஷன் ஆகி ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.